கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களோட பேசவிருக்கும் வார்த்தையை கேட்கலாமா? ஏசாயா 28ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். பரியாச உதடுகளினாலும் அந்நிய பாஷையினாலும் இந்த ஜனத்தோடே பேசுவார். தேவ ஜனமே, கர்த்தர் நம்மோடு பல விதங்களிலே பேசக்கூடும். இயற்கையின் மூலமாக, தேவ வசனங்களின் மூலமாக, தீர்க்க தரிசனங்களின் மூலமாக, சொப்பனங்கள் மூலமாக, ஊழியக்காரர்கள் மூலமாக அவர் பேசக்கூடும். அதே நேரத்தில் அவர் அந்நிய பாஷையின் மூலமாகவும் நம்மோடு கூட பேசுவார். பரிசுத்த ஆவியின் மூலமாக தேவனுடைய அபிஷேகம் நமக்குள் ஊற்றப்படுகிறது. ராஜாவின் ஜெய கம்பீரம் நமக்கு வருகிறது. கர்த்தருடைய ஆவியானவர் நமக்குள்ளே தங்கி இருக்கிறதினாலே அவர் நம் மூலமாக பேசுகிறார். இதற்கு ஒரு உதாரணத்தை நான் ஒரு புத்தகத்தில் வாசித்தேன். அதை உங்களோடு பகிர்ந்து கொள்ளும்படியாய் விரும்புகிறேன். ஒரு முறை ஒரு போதகரை ஒருவன் டெலிபோனில் மிரட்டிக் கொண்டே இருந்தான். அவன் யார் என்று தன்னை காண்பித்துக் கொள்ளாதபடி மிகவும் கடினமான வார்த்தைகளை பேசி போதகரை திட்டினான். டேய், உன்னை 15 நாட்களுக்குள் கொலை செய்து விடுவேன் என்று கெட்ட வார்த்தைகள் கொண்டு பேசினான். சில வேளை அந்த போதகரின் மகள் டெலிபோன் எடுத்தாலும் சரி, மனைவி எடுத்தாலும் சரி, ஈவு இரக்கம் இல்லாமல் அருவருப்பாய் பேசுவது அவனுடைய வழக்கமாயிருந்தது. இந்த வார்த்தைகளை கேட்டு கேட்டு போதகருடைய உள்ளம் உடைந்தது. அவர் கண்ணீரோடு ஒவ்வொரு முறையும் முழங்காற்படியிட்டு, ஆண்டவரே, என்னை மிரட்டுகிற அந்த ஆள் யார், எனக்கு தெரிவிக்க வேண்டுமே என்று சொல்லி அழுது ஜெபித்தார். கர்த்தர் மெல்லிய குரலில், மகனே, அதை குறித்து நீ கவலைப்படாதே, நான் உனக்காக வழக்காடி யுத்தம் செய்வேன். உன்னை மிரட்டுகிறது யார் என்று நீ கேட்பது சரியா? அதை அறிந்து கொள்வதில் உனக்கு பக்தி விருத்தி ஏற்பட போவதும் இல்லை, பிரயோஜனம் இருப்பதும் இல்லை. நீ உன் பாரத்தை என் மேல் வைத்து விடு என்றார். ஒரு நாள் 2 நாட்கள் அல்ல, 2 மாதங்கள் அவன் அப்படி தொடர்ந்து மிரட்டினான். அந்த போதகர் பல வேளைகளில் மனம் தளர்ந்தாலும் கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து செபித்துக் கொண்டே வந்தார். தற்செயலாக ஒரு நாள் அந்த போதகர் வெளியே போய் கொண்டிருக்கும் போது எதிரே ஒரு மனுஷன் வருகிறதை கண்டார். அந்த நிமிடமே கர்த்தருடைய ஆவியானவர் அவர் மேல் இறங்கி, நீ அந்த சகோதரனோடு போய் கை குலுக்கி அவனோட பேசு என்றார். ஆவியானவருடைய குரல் தெளிவாய் வந்தவுடனே போதகர் நேரடியாய் அந்த சகோதரனை சந்தித்து அவனுடைய கைகளை குலுக்கி, சகோதரனே, எப்படி இருக்கிறீர்கள் என்று விசாரித்தார். அந்த சகோதரனுக்கு ஒன்றும் ஓடவில்லை. தொடர்ந்து இந்த போதகர் ஆவியில் நிரப்பப்பட்டு, சகோதரனே, நீங்கள் 2 மாதங்களுக்கு முன்பு 4ஆம் தேதி காலை முதல் முதலாய் டெலிபோனில் பேசினீர்கள். அந்த நாள் முதற்கொண்டு நான் உங்களுக்காக தினமும் ஜெபித்துக் கொண்டே வருகிறேன் என்றார்.
அதை கேட்டதும் அந்த மனுஷருக்கு ஆச்சரியம் தாங்க முடியவில்லை. நான் தான் டெலிபோனில் மிரட்டியது அந்த போதகருக்கு எப்படி தெரியும் என்று அவன் ஆச்சரியப்பட்டான். சில நாட்களுக்குள்ளாக அந்த மனுஷனுடைய வீட்டிலே ஒரு பெரிய பிரச்சனை ஏற்பட்டது. தீர்வு காண முடியாதவர்களால் இந்த போதகரிடத்தில் உதவிக்காக ஓடி வந்தார்கள். அந்த போதகர் உடனே அவர்களை அன்போடு அணைத்துக் கொண்டு கர்த்தருக்குள் அருமையாய் வழி நடத்தினார். அந்த பகை சிநேகமாயிற்று. தேவ ஜனமே, ஆவியானவர் பேசின குரலுக்கு அந்த போதகர் செவி சாய்த்ததினாலே இன்றைக்கு அந்த போதகருடைய சபையிலே அந்த மனுஷன் நல்ல விசுவாசியாயிருக்கிறாராம். தேவ ஜனமே, இன்றைக்கும் ஆவியானவர் பேசும்போது அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படிய ஒப்பு கொடுங்கள். ஆவியானவர் பேசும் அளவிற்கு நாம் அவரோடு உள்ள உறவில் சரியா இருக்க முயற்சி செய்யுங்கள். ஒவ்வொரு நாளும் நாம் ஆவியானவரோடு பேசும்போது அவர் நம்மோடு பேசுவார், நம்மை வழி நடத்துவார். ஆகவே அதிகமாய் ஆவியானவரை வாஞ்சியுங்கள். அபிஷேகத்தில் நிறைந்து ஜெபிக்க பழகுங்கள். அந்நிய பாஷைகளை பேசும்போது ரகசியங்களை பேசுகிறோம். அநேக காரியங்களை அவர் நமக்கு வெளிப்படுத்துவார். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.